Hi, good evening. இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. நாலா நாளைக்கு சண்டே அன்னைக்கு மார்னிங் சீக்கிரமே நான் கிளம்பிடுவேன். ஏன்னா வீட்டுக்கு இன்டர்நெட் இன்ஸ்டால் பண்ண வராங்க. அதுக்கு ஒரு ஆள் அங்கே இருக்கணும். என்னோடய ஹஸ்பண்டு எல்லா திங்ஸையுமே யூஹாலில் கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. பேக்கிங் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சது. இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது. எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்கணும். ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் கபோர்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வு தான் இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எலக்ட்ரிக் ஸ்டவ்வு. காயில் ஸ்டவ்னா இன்னும் ரொம்ப வேலை கஷ்டமாக இருக்கும். எலக்ட்ரிக் அப்படிங்கிறனால ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். டாலரமால ஸ்டவ்வு க்ளீன் பண்ணுறதுக்குன்னே சில ப்ராடக்ட் இருக்குது. அதுதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ரெண்டு வாங்கினோம். பவுடர் மாதிரி ஒன்று வாங்கினோம். அதை ஸ்டவ் டாப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சோம்னா எல்லா அழுக்குமே போயிடும். அடுத்து ஓவனுக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஹெவி டியூட்டி க்ளீனர் ஒன்று வாங்கியிருக்கோம்.
இந்த கிளீனர் நார்மல் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். ஏன்னா விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கையிலெல்லாம் படக்கூடாது, பட்டால் எரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து தூரத்துல இருந்து தான் க்ளவுஸ் போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு க்ளீன் பண்ணணும். எங்கள் ஓவனில் எண்ணெய் பிசுக்கு தான் அதிகமாக இருக்கும். நான் எப்போதுமே ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு இடம் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி ஓவனில் வச்சுடுவேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது எடுக்கிறப்ப அந்த எண்ணெய் லைட்டாக கீழே சிந்திடும். நம்ம எப்பயாவது ஓவனில் தந்தூரி இதெல்லாம் செய்கிறப்ப அந்த ஆயில் வந்து ரொம்ப ஹார்டாக பிடிச்சிக்குது. ஒரு விதமான புகை கூட வரும். அதெல்லாம் நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணால் போக மாட்டேன்ருச்சு. இந்த க்ளீனர் வாங்கிட்டு இதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஹெவியாக இருக்கிற அந்த ஆயில் ஸ்டஃப் எல்லாமே போயிட்டு இருக்குது. பேக் பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே கீழே கொண்டு போய் என்னோடய ஹஸ்பண்ட் வச்சிட்டு இருக்காங்க. காலையில் யூஹால் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒன் டே ஃபுல்லாக எங்கள் வீட்டில் தான் இருக்கும். நாளைக்கு ஃபுல்லாக எல்லா ஸ்டஃப்பையுமே யூஹாலில் அடுக்கலான்ட்டு இருக்கோம். சண்டே அன்னைக்கு மட்டும் இந்த ஸ்பீக்கரு, சோஃபா, டிவி, அதுக்கப்புறம் டைனிங் டேபிளை யூஹாலில் கொண்டு வரணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆளால் செய்ய முடியாது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்ருக்கோம், அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரிட்ஜு க்ளீனிங் எல்லாம் நேற்றே முடிச்சிட்டேன். ஃப்ரீசரில் இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே நியூ ஃப்ரிட்ஜுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். சாட்டர்டே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் க்ளீனிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கபோர்டு எல்லாத்தையுமே ஸ்ப்ரே வச்சு தொடச்சிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட அழுக்கு ஒயிட் கபோர்டு அப்படிங்கிறனால பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி இருந்தது. அடிக்கடி க்ளீன் பண்ணுவோம், இருந்தாலும் கொஞ்சம் இதை டீப் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஆனால் நிறைய தூசு இருக்குது. அது எப்படி வருது அப்படிங்கிறதே தெரியலை. எனக்கு தெரிஞ்சு அந்த ஹீட்டர் யூஸ் பண்ணுறோம்ல, அதுலேருந்து வரும். இந்த மாதிரி வாடகைக்கு இருக்கிற வீட்டிலெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க, சொந்த வீடாக இருந்தால் க்ளீன் பண்ணுவாங்க. அதனால் அங்கெல்லாம் நிறைய தூசு இருந்தது. அது எல்லாத்தையுமே தொடச்சிட்டு இருக்கேன்.
கனடால வீட்டு வாடகை எல்லாமே தாறுமாறாக ஏறிடுச்சு. நாங்கள் canada வந்த புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட வாடகை எவ்வளோன்னா மந்த்லி எயிட் ஹண்ட்ரடு தான் நாங்கள் பே பண்ணணும். எப்போனா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். இந்த பத்து வருஷத்தில் பார்த்திங்கன்னா டபுள் மடங்குக்கு மேலே அதிகமாயிடுச்சு. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வீட்டோட வாடகை thousand eight hundred without utilities. முன்னாடி எயிட் ஹண்ட்ரட் பே பண்ணப்போ எல்லாமே இன்க்ளூடடு. இப்போ நாங்கள் வந்து யூட்டிலிட்டிஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். க்ளீனிங் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சது. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான சில திங்ஸ் மட்டுமே வெளியில் வச்சுருக்கோம். கபோர்டுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று கூட இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு தடவை ரீசெக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எதையாவது மிஸ் பண்ணிட்டோன்னா நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து எடுக்க முடியாது. அதனால தான் தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. மதியம் போல் என்னோடய ஹஸ்பண்டு யூஹால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இனி ஒன்று ஒன்றா யூஹாலில் கொண்டு போய் வைக்க போகிறாங்க. இந்த சைக்கிள் பார்த்திங்கன்னா மகிக்கு வாங்கினது. தமிழ் யூஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். அவன் இனிமேல் சம்மர் வரப்போ எடுத்து யூஸ் பண்ணுவான். அது நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. சரி தூக்கி போட வேணாம் அப்படின்ட்டுன்னு கொண்டு போகிறோம்.
கொஞ்சம் பெரிய சைஸில் தான் யூஹால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு வாடகை எவ்வளோன்னு தெரியல. மினிமம் ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. எப்படியும் ஒரு இரநூறு டாலராவது ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இது நானே உள்ள உட்காந்துக்கலாம் போல இருக்கே.
படுத்துக்க.
சோஃபாலாம் வைக்க இடம் இருக்குமா?
ஆ, சோஃபா இங்கே வச்சுட்டு, பெட் இங்கே வச்சுட்டு, பெட் இங்கே, டிவி இங்கே, சோஃபா இங்கே வச்சா முடிஞ்சிச்சு.
சோஃபாலாம் வைக்கிறது.
நைட்டு டின்னருக்கு தோசை தான் செஞ்சிட்டு இருக்கேன். சிம்பிளான டின்னர் தான். ஃப்ரிட்ஜு மொத்தமாக காலி பண்ணிட்டோம். மார்னிங் காஃபி குடிக்கிறதுக்கு பால் மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் இருக்குது.
சட்னி கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டோம். என் பொண்ணுக்கு தோசையும் தேங்காய் சட்னி இருந்தால் போதும், வேறு எதுவுமே கேட்க மாட்டா. அவ்வளோ இஷ்டம் தோசைனா. மூணு நேரமும் தோசை கொடுத்தாலே பிரகாசமாக ஆகிடும் அவளோட ஃபேஸ். அடிக்கடி தோசை மகி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் கூட பண்ணுவாங்க. Good morning. Night லேட்டாக தான் தூங்கினோம். காலையில் இப்போ சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். எட்டு மணிக்கு நானும் மகி தமிழ் மூணு பேரும் புது வீட்டுக்கு கிளம்புறோம். என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வீட்டுக்கு வருவாங்க. இப்போ மார்னிங் எந்திரிச்சோன்னா காஃபி வச்சேன். காஃபி இல்லாமல் அன்னைக்கு பொழுது எனக்கு ஓடாது. அதனால் காஃபி குடித்தாதான் பிரிஸ்காகவே இருப்பேன். அந்த அளவுக்கு காஃபி பிரியை நான். தமிழும் மகியும் நார்மலாக லீவு நாள்னால் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே எந்திரிச்சிட்டு அவனோட பேக்கை எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருக்கான். ஃப்ரிட்ஜை ஒரு தடவை செக் பண்ணிட்டு இருக்கேன், ஏதாச்சும் வச்சுட்டோமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜ் மேலே ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது, அதை மட்டும் மறக்காமல் எடுக்கணும். கீழேயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. பாலையும் நான் இப்போ எடுத்து வச்சிட்டேன், ஏன்னா நான் போகிறப்ப கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. மாடியில் போய் ஒரு தடவை செக் பண்ணணும். மாடியில் தமிழும் மகியும் கொஞ்சம் விளாண்டுட்டு இருக்காங்க கண்ணாமூச்சி. அதனால பார்த்தீங்கன்னா டோருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கான். கிளாசெட் ஃபுல்லாகவும் செக் பண்ணிட்டேன், எதுவும் இல்லை. இந்த கப்போர்டை அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்ஸு, பெட்டு, தலைவாணி இதெல்லாமே தான் இருக்குது. போகிறப்ப யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு ப்ரஷ்ஷு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தேன். ஸோ இப்போ நான் கிளம்ப போகிறனால அதை எல்லாத்தையுமே ஒரு பேக்கில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். கார்பேஜில் கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறமா சிங்குக்கு கீழேயும் வந்து சில பொருள்லாம் வச்சுருந்தோம், அதையும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு இருக்கேன், ஏதாவது விட்டுட்டோமா அப்படின்ட்டுன்னு. எதுவும் இல்லை, எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. கரெக்டாக இந்த வீட்டில் ஒன் இயர் இருந்திருக்கோம். இந்த வீட்டை காலி பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நாங்கள் இதோட நாலு வீடு மாற்றிட்டோம். ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் கிளம்புறப்பவும் இதே சேம் ஃபீலிங் தான் எனக்கு இருக்குது. இனிமேல் வீடு மாற மாட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான். எல்லாத்தையும் காரில் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகிறோம். கடைசியாக ஒரு தடவை இந்த வீட்டுக்கு ஒரு பாய் சொல்லிக்கிறோம். ஹாப்பியாக புது வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனி வீடியோஸ் எல்லாமே புது வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஆமாம், லண்டனில் ஒன்று, கிச்சனில் ரெண்டு, மூணு, நான் எட்மண்டன் ஒன்று, நாலு, இது ஒன்று, அஞ்சு. Bye bye fifth home.
Bye bye home, bye bye home.